வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்று திரு நரேந்திர மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்களும் தொலைபேசி மூலமாக உரையாடி இந்திய ரஷ்ய நட்புறவினை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதில் வந்து மோடி அவர்கள் ரஷ்ய அதிபரை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிருக்காங்க. மோ அதிபர் ரஷ்ய அதிபரின் இந்திய பயணமும் உறுதியாக இருக்கு. இந்த ஆண்டு இறுதிக்குள் அக்டோபர் இல்லை நவம்பரில் வந்து இந்தியாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் ரஷ்யாவினுடைய அதிபர். உங்களுக்கெல்லாம் தெரியும் ட்ரம்பினுடைய இந்த ஐம்பது சதவீத டேரிஃபு. இதில் முக்கியமாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்தியா வந்து ரஷ்யாவோட அதிகமான ஆயில் டீலில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து பெனால்ட்டியாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்திய அமெரிக்க உறவு வந்து மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப போயிருக்கு. இந்தியா வந்து ரஷ்யாவோட ஒட்டும் உறவு இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிரட்டலை வந்து ட்ரம்ப் வந்து இந்தியா மேலே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இந்தியா அதற்கு மிக கடுமையாக ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டு இதை வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஒன்று வந்து இந்தியாவினுடைய விவசாயிகள் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள் இவங்களுடைய வாழ்வாதார வாழ்வாதார வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைகளும் இந்திய அரசாங்கம் ஈடுபடாது. இதன் காரணமாகவே நாம் வந்து அமெரிக்காவை இந்த இந்த இந்தியாவிற்குள் நுழையும் இந்த எண்ணத்தை வந்து நாம் த தடுத்து நிப்பாட்டியிருக்கிறோம். ஸோ வந்து யாரும் இந்திய விவசாயிகளும் சரி, மீனவர்களும் சரி, பால் உற்பத்தியாளர்களும் இதை இதுக்கு வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. நாம் வந்து அமெரிக்காவுக்கு அடிபணிய மாட்டோம் அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு சவால் விட்டுருக்காப்புல. மேலும் வந்து மறுநாள் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவினுடைய நிர்பந்தத்துக்கு உட்பட்டு நாம் ரஷ்யாவின் நட்பை வந்து இழக்க மாட்டோம். ரஷ்யாவின் ரஷ்யா மற்றும் இந்தியாவின் நட்புங்கிறது மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. டைம் ட்ரஸ்டட் ஃப்ரெண்ட் அப்படின்னு வந்து ஏற்கனவே நம்ம திரு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியா வந்து அமெரிக்காவிடம் மண்டியிட மாட்டோம் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த ட்ரேடு வாரனால இந்தியாவுக்கு பாதிப்புன்னா நிறைய பாதிப்பு இருக்குது. நம்மளுடைய துணி உற்பத்தி குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருப்பூர், கரூர், இந்த பக்கம் புனே, குஜராத் இது போன்ற துணி உற்பத்தியாளர்கள் வந்து மிக கடுமையான அளவில் பாதிக்கப்படுவாங்க. அதற்கு இந்திய அரசாங்கம் மாற்று வழிகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இந்தியாவுக்கும் லண்டனில் பிரிட்டனுக்கும் நடந்த இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும் கொஞ்ச நாளாகவே வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ஈக்குவேட்டர் கண்ட்ரீஸ்க்கும் வந்து பயணத்தை மேற்கொண்டு நிறைய இந்த வணிக ஒப்பந்தங்கள் வந்து ச கையெழுத்தாயிருக்கு. ஸோ இனி வந்து நம்மளுடைய பொருட்கள் வந்து சவுத் பசிபிக் நாடுகளுக்கு, சவுத் ஏசியா கண்ட்ரிஸு, யூக்வேட்டர்ஸ், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போகும். நாம் வந்து யூஎஸ் மார்க்கெட்டை டோட்டலாகவே வந்து ஒரு ம மறக்கிறதுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியா வந்து இனி வந்து அமெரிக்கா மார்க்கெட்டை நம்பி எந்த ஒரு பொருளையும் உற்பத்தி பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது இப்போ வந்து நாம் டைவர்ஷன் ஆகியிருக்கோம். ரொம்ப காலமாகவே நான் இந்தியாவும் யூஎஸும் அந்த காத்து வந்த அந்த ட்ரஸ்ட்டை வந்து இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தவிடுபடியாக்கியிருக்கார் அப்படிங்கிறதா உண்மை. இதற்கு அடுத்த கட்டமாக இந்தியாவின் வந்து ஒரு கடும் ரெஸ்பான்ஸாக என்ன ஆகிருக்குன்னா, இந்தியா வந்து அமெரிக்கா கூட செய்துக்கிட்ட நிறைய ஆயுத கொள்முதல் வந்து ஹால்ட் ஆகிருக்கு. நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ராஜ்நாத் சிங்கோட பயணம் கூட ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதனால அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு அவர்களுக்கு லாஸ் ஏற்படும். மெயினாக பார்த்தீங்கன்னா போயிங் விமானத்தை வந்து நம்ம வாங்குறதுக்காக, அதாவது பி எயிட் ஐ போயிங் விமானத்தை வாங்குவதற்கு நாம் ஒரு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலரில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். இந்த ட்ரம்பினுடைய இந்த இந்த டாரிஃப் பிரச்சனை காரணமாக அதை வந்து நாம் ரத்து செய்திருக்கிறோம். இன்னொரு பாதுகாப்பு துறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போயிங் எயிட் ஐ வந்து ஏற்கனவே நாம் எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு சிறப்பான இதை வந்து செயல்ப நமக்கு கொடுக்கல, அவுட்புட் வந்து கிடைக்கல அப்படிங்கிறதும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சினுக் ஹெலிகாப்டர், அப்பாச்சி ஹெலிகாப்டர் இதெல்லாம் வந்து நம்ம அடிஷ்னல் ஆர்டர் கொடுக்கறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்துச்சு. இதுவும் வந்து கேன்சல் ஆக கேன்சல் ஆகிருச்சு. அது மாதிரி இந்த தோலில் வச்சுக்கிட்டு ஏவக்கூடிய அந்த ஜாவ்லின் மிசைலையும் வந்து நம்ம வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்துச்சு, அதையும் ரத்து பண்ணிட்டோம். ஸோ ஏற்கனவே பே பண்ண அந்த டிஃபென்ஸ் டீலை தவிர புதிய டீல், அடிஷ்னல் ஆர்டர்ஸ் இது எல்லாமே வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஜிஇ நிறுவனத்தோட ஃபோர் ஜீரோ ஃபோர் விமான என்ஜின் அதுக்கு நம்ம பே பண்ணிட்டோம். பெனால்ட்டி முத கொண்டு நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டெலிவரி மட்டும் நமக்கு வரும். இதுக்கப்புறம் இது அதாவது ஏற்கனவே இந்தியா பணம் செலுத்திய ஆர்டர்களை தவிர புது ஆர்டர்கள் அமெரிக்காவுக்கு செல்லாது அப்படிங்கிறது இப்போ திட்ட தெள்ள தெளிவாக தெரியுது மக்களே. நாம் இந்த புட்டினுடைய இந்திய வருகையின் போது எஸ்யூ ஃபிஃப்டி செவனுடைய ஒப்பந்தம் வந்து சைன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்து இந்தியாவிலேயே தயாரிக்க போகிறாங்க, ஐந்தாம் தலைமுறை விமானம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோர் அந்த அமெரிக்க நிறுவனத்தை சார்ந்து இருக்காமல் ஜஃப்ரான், அதாவது பிரான்சினுடைய ஜஃப்ரான் நிறுவனத்தினுடைய நிறுவனத்துக்கு கூட ஒரு அக்ரிமெண்ட்டும் பேச்சுவார்த்தையில் இருக்குது. நாம் வந்து அமெரிக்காவுக்கு இனி மாற்றான நாடுகளை வந்து நாம் க கண்டறிஞ்சு அவர்கள் கூட வந்து ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்காக இந்தியா ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. இது வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா இந்தியா கூட ஒரு மிகப்பெரிய வர்த்தகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து போயிட்டு இருந்திருக்கு. நம்மள்கிட்ட வந்து சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் விமானம், C one three zero J அப்படிங்கிற ஒரு விமானம், இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பாச்சி சினுக்கு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஹெச் சிக்ஸ்டி ஆர் கடற்படை helicopter, Boeing B eight I கட கடல் கண்காணிப்பு விமானம், இது போன்ற எண்ணற்ற இராணுவ பாதுகாப்பு பொருட்களை வந்து நாம் அமெரிக்காட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் பில்லியன் டாலருக்கு வர்த்தகம், அதாவது பாதுகாப்பு வர்த்தகம் நடைபெற்றுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபது த்ரீ பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இப்போ வந்து இது வந்து கோவிட் சமயம் டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபோர் பாயிண்ட் டூ பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிக்ஸ் பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பில்லியன் அளவுக்கான இராணுவ உபகரணங்களை நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து இங்கே வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்களில் முப்பது பில்லியன் டாலருக்கான வர்த்தகம் வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்திருக்கு. நாம் வந்து அமெரிக்க ஆயுதங்களை வந்து இறக்கியிருக்கோம். அமெரிக்கா வந்து நம்மளுக்கு நாலாவது டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் எக்ஸ்போர்ட்டராக இந்தியாவுக்கு இருந்திருக்காங்க. நம்ம வந்து நம்மளுடைய அதிகமான இந்த இராணுவ உபகரணங்களை ரஷ்யாவிடம் இருந்தும் பிரான்சிடம் இருந்தும் இஸ்ரேலிடமிருந்து வாங்கியிருக்கோம். நாலாவது இடத்துல அமெரிக்கா இருந்திருக்கு. இது எல்லாமே இப்போதைக்கு தடைபட்டிருக்கு மக்களே. இதை வந்து அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு இந்தியா வந்து மிக ஸ்ட்ராங்காக எதிர்ப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அமெரிக்காவை அப்படியே எதிர்த்திருக்காங்க. நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து இனி வேறு நாடுகளுக்கு செல்லுமே தவிர அமெரிக்காவுக்கு செல்வதை இந்தியாவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து குறைச்சிருவாங்க அப்படிங்கிறதான் வந்து தற்சமயத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில இந்த அமெரிக்க அதிபரினுடைய இந்த வர்த்தக இந்த டேரிஃப் அறிவிப்பானது அமெரிக்கர்களையே சிரம் கொள்ள வச்சிருக்கு. நிறைய அமெ அமெரிக்கர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக இவ்வளவு ஒரு ஹார்ஷாக செயல்பட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதன் மூலியமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினுடைய செல்வாக்கு அறுபது சதவீதத்திலிருந்து முப்பத்தெட்டு சதவீதத்திற்கு குறைந்திரு குறைந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு வரக்கூடிய அமெரிக்காவுடைய உள்ளாட்சி தேர்தலில் ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய அளவில் மண்ணை கவினால் ட்ரம்பினுடைய ஆட்டம் வந்து இது அடங்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இந்தியா தெள்ள தெளிவாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. டொனால்ட் ட்ரம்புக்கு இனி மூஞ்ச கொடுக்கறது இல்லை, மிகப்பெரிய அளவிலான எதிர்வினை ஆற்றணும் அப்படின்ட்டு. இதன் இதனுடைய இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பான நடவடிக்கைகளாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த S C O summit, Shanghai co cooperation organisation summit அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாதம், அதாவது இந்த மாதம் இறுதியிலையும் அடுத்த மாதம் முதல் வாரத்திலையும் சீனாவில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் ட்ரம்ப் அவர்களுக்கு, மன்னிக்கணும், நரேந்திர மோடி அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதை ஏற்றுக்கொண்டு நரேந்திர மோடி அவர்கள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சீனாவுக்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறார். அநேகமாக இது இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் பயணமாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பயணம் வந்து மீண்டும் வந்து இந்தியாவை இந்தியாவு மற்றும் சீனாவினுடைய இந்த ஒத்துழைப்பை வந்து மேலும் வலுப்படுத்தும். காரணம் என்னன்னா, கல்வான்வெளி இந்த இஷ்யூவிலிருந்து நாம வந்து சைனா கூட ஒரு சரியான ஒரு நட்புறவு இல்லாமல் இருந்துச்சு. சமீப நாட்களாக சைனா இந்தியா நட்பு வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு செல்லக்கூடிய ந நமது பாரத பிரதமர் அவர்கள் சீன பிரதமர் மற்றும் ரஷ்ய பிரதமர் மூன்று பேருமே சந்தித்து உரையாடக்கூடிய நிகழ்வு நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆர்ஐசி ரஷ்யா இந்தியா சைனா ஒத்துழைப்புங்கிறது அடுத்த கட்டத்துக்கு செல்லும். ஸோ இது வந்து இந்திய இந்தியாவை மட்டுமல்ல உலக ஜியோபொலிட்டிக்கல் இதுவே வந்து மாற்ற போகுது.
இது அமெரிக்கா வந்து இனி வந்து அவங்களுடைய வாலை சுருட்டி அங்கேயே வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இ- இனி அவ அவங்க வந்து இந்திய பசிபிக்கோ இல்லை சவுத் சைனா சீக்கோ அவங்களுடைய வாலை வந்து நீட்ட முடியாது அப்படிங்கிற வந்து ஒரு உறுதியான நிலைமை வந்து இப்போ உருவாகிட்டு இருக்கு. அமெரிக்காவோட ஆட்ட இந்த கொட்டத்தை வந்து அடக்குவதற்காக இந்தியா, ரஷ்யா, சீனா மூன்று நாடுகளும் மிகப்பெரிய அளவில் ஒன்று சேர போறாங்க. இதுல வந்து பிரேசில் அதிபரும் வந்து அஹ், இதுல வந்து உ- துணை சேர போறார் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. பிரேசில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை மிக கடுமையான அளவில் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. நேற்று கூட பிரேசிலினுடைய அதிபர் நமது பாரத பிரதமருடன் தொலைபேசி உரையாடல் நிகழ்த்தி இருக்கிறார். இந்த பிஆர் அந்த பிரிக்ஸ் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா இந்த நான்கு நாடுகளும் இணைந்து அமெரிக்காவினை ஒரு வழி இல்லை அப்படி ஒரு ஒன்று இல்லைன்னு பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் வந்து உறுதியாக இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.